அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது +2 கெமிஸ்ட்ரியினுடைய ப்ராக்டிகல்ஸில் கரிம பண்பறி பகுப்பாய்வு ஆர்கானிக் குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முந்தைய வகுப்புகளில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, கரிம வேதியியல் பகுப்பாய்வில் ஒரு 2 அறிமுக வகுப்புகளை பற்றி பார்த்தோம். நான் உங்களுக்கு லாஸ்ட்டு கிளாஸில் சொன்னேன் இல்லையா, அதாவது மொத்தம் 10 கரிம சேர்மங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் 8 சோதனைகள் செஞ்சு அது கூட 2 வினைசெயல் தொகுதி சோதனைகளை செஞ்சு நம்ம முடிவு எழுதணும் அப்படின்ற பற்றிலாம் நான் உங்களுக்கு இதுக்கு முந்தைய வகுப்பில் நான் சொன்னேன். அது அலிஃபேட்டிக் சேர்மமா இல்லை அரோமேட்டிக் சேர்மமா, நிறைவுற்றதா நிறைவுறாததா, அது வினைசெயல் தொகுதி என்ன இருக்குது அப்படிலாம் எப்படி பார்க்கணும் அப்படின்ற ஒரு அறிமுக வகுப்பில் 2 வகுப்புகளை நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லா புரியும். 15 நிமிஷம் தான் ஒரு வகுப்பே நான் எடுத்திருப்பேன். அதனால் அதை பார்த்துட்டு கூட இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக புரிஞ்சிக்க முடியும். இன்றைக்கி வகுப்பில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு சோதனையும் எப்படி செய்யறது அப்படின்றத பற்றியும், ஒவ்வொரு கரிம சேர்மத்துக்கும் எந்தெந்த சோதனை ஆன்சர் பண்ணும், எந்தெந்த சோதனை ஆன்சர் பண்ணாது அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இது நல்லா தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த ஒரு வகுப்பில் ஒரு சின்ன க்ளூ கொடுத்தா போதும், நீங்களே வந்து கரிம சேர்மத்தை பேர் சொன்ன உடனே ப்ரொசீஜர் வந்து எழுத ஆரம்பிச்சிடலாம். செய்யாட்டியும் கூட ப்ரொசீஜர் வந்து எழுத ஆரம்பிச்சிடலாம். அதனால் இன்னைக்கு வகுப்பில் இந்த 8 சோதனைகள், அது கூட வினைசெயல் தொகுதி சோதனைகள் எப்படி செய்யறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அது மாதிரி ஒவ்வொரு கரிம சேர்மத்துக்கும் என்னென்ன ஆன்சர்ஸ் வந்து கிடைக்கும் ஒவ்வொரு சோதனைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? ஸோ அதுதான் இந்த ஸ்லைட்லேயும் நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி வகுப்பில் நான் சொல்லியிருப்பேன், அந்த ஜென்ரலான பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருப்பேன், அதுதான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரொசீஜர் வந்து எடுத்துக்கலாம். ப்ரொசீஜர் எங்கே இருக்குது அப்படின்னா, உங்கள் ஃபஸ்ட் வால்யூம் புக்கில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் எவாலுவேஷன்லாம் ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு 3-4 காலம்ஸ் போட்டு ஆர்கானிக் ப்ராக்டிகல்ஸ், கெமிஸ்ட்ரி ப்ராக்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் என்ன அப்படின்னா மனம், அதாவது இங்கிலீஷில் ஆர்டர்னு சொல்கிறோம். முதல் நிலை சோதனைகள்னு சொல்லிட்டு முதல் 5 டெஸ்ட்டு வந்து முதல் நிலை சோதனைகள்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த முதல் 5 சோதனைகளில் நம்ம ஒரு கெஸ் பண்ணலாம், என்ன கரிம சேர்மம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத கெஸ் பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம இந்த டெஸ்ட்லாம் செய்ய போகிறோம். இதில் 3 காலம்ஸ் இருக்குது பாருங்கள். சோதனை, உற்றுநோக்கல், அறிவன. இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா எக்ஸ்பிரிமெண்ட்டு, அப்சர்வேஷனு, இன்ஃபரன்ஸு. சோதனைனா நீங்கள் என்ன செஞ்சு பார்க்குறீங்களோ அதுதான் சோதனை. உற்றுநோக்கல்னா நீங்கள் சோதனை செய்யும் போது நீங்கள் என்ன அதில் பார்க்குறீங்களோ அது என்ன தெரியுதோ அதுதான் வந்து உற்றுநோக்கல். இதில் ஏதாவது ஒன்று நிகழும், இதில் ஏதாவது ஒன்று நிகழும். அப்போது இது நிகழ்ந்தால் இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அறிஞ்சிக்கிறீங்க இல்லையா, அதுதான் அறிவனை. அதுதான் இங்கே வந்து அப்சர்வேஷன் சொல்கிறாங்க. நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் செய்யறது மூலமாக என்ன அப்சர்வ் பண்ணுறீங்களோ அது அப்சர்வேஷன். அப்சர்வ் பண்ணதை வச்சு என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அதான் வந்து இன்ஃபரன்ஸு.
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு போகலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா, உங்களுக்கு கரிம சேர்மம் கொடுக்குறாங்க இல்லையா, ஏற்கனவே சொல்லியிருப்பேன், டெஸ்ட் டியூப்ல கொடுக்கலாம், இல்லைனா ஒரு சாம்பிள் பாக்ஸில் கொடுக்கலாம். அந்த கரிம சேர்மத்தை லைட்டாக ஸ்மெல் பண்ணி பார்க்கணும். ஒரே அடியாக மூக்கில் வச்சு உள்ளே ஏற்றிக்கூடாது, லைட்டாக ஸ்மெல் பண்ணி பார்க்கணும். டெஸ்ட் டியூப் வந்து கொஞ்சம் கிட்ட எடுத்துகிட்டு வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெஸ்ட் டியூப் வச்சுட்டு அந்த டெஸ்ட் டியூப்பை கையால் கொஞ்ச நேரம் மூடி வந்து உங்கள் கையை வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம். டேரெக்டாக டெஸ்ட் டியூப் எதுவுமே ஸ்மெல் பண்ணாலும் ஒரே அடியாக வந்து மூக்குக்கு ஏறும். ஸ்மெல் பண்ணி பாருங்கள். ஸ்மெல்லை வச்சு நம்ம ஒரு சின்ன கெஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா, ஒரு மீனுடைய வாசனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து அமீனாக இருக்கலாம். சார் இதுனா சார் மீன் அமீன் அப்படி மீன் மீன் அதனால சார் அப்படின்னா அது ஏதோ பேர் வந்து மேட்ச் ஆயிடுச்சு. பட் மீனுடைய ஸ்மெல் வந்துச்சுன்னா அமீன் ஃபங்க்ஷனல் குரூப்பாக இருக்கலாம். அமீன் ஃபங்க்ஷனல் குரூப்னா என்ன சொல்லியிருக்கோம், NH2 bond NH2 வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா. இங்கே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அமீன் வந்து இருக்கு பாருங்க, NH2 அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன் பாருங்க. அனிலின் வந்து NH2, அது வந்து ஃபிஷ் ஸ்மெல் வந்து இருக்கும், கரெக்டாக. அடுத்தது ஒருவேளை உங்க கொடுத்துருக்க சாம்பிள் வந்து பாதாமுடைய ஸ்மெல் இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் கசந்த பாதாமுடைய ஸ்மெல், பிட்டர் அல்மண்ட் ஆர்டர்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அப்படி இருந்துச்சுன்னா அது பென்சால்டிஹைடாக இருக்கலாம். ஓகே, பாதாமாக இருந்த பாதாமுடைய அந்த ஸ்மெல் இருந்துச்சு அப்படின்னா பென்சால்டிஹைடாக இருக்கலாம். அதனால தான் மேபி மேபின்னு சொல்றாங்க பாருங்க, மேபி பென்சால்டிஹைட், ஏன்னா கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஃபீனாலுடைய மனம், ஃபீனால்னா ஃபெனாயில் நினச்சிக்க போறீங்க, ஃபெனாயில் கிடையாது, இது ஃபீனால் என்ற கரிம சேர்மம். அதனுடைய ஸ்மெல் ஓரளவுக்கு தெரிஞ்சால் ஃபீனாலாக இருக்கலாம். சார் அந்த ஸ்மெல் நாங்கள் பண்ணவே இல்லையே, இதுக்கு முன்னாடி இது வந்து நாங்கள் ஸ்மெல் பண்ணியே பார்க்கல அப்படின்னா லேப்ல இருக்கும், நீங்கள் போய் ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம் அதுக்கப்புறமா. மேபி ஃபீனால், ரைட்டா. நறுமணமிக்க பழ வாசனை, நல்லா ஒரு ஃப்ரூட் மிக்சர் மாதிரி ஒரு வாசனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது எஸ்டராக இருக்கலாம். பிளசன்ட் ஃப்ரூட்டி ஆர்டராக இருந்தால் மேபி அண்ட் எஸ்டர். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் டெஸ்ட்டு. உங்கள் ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் நீங்கள் உங்களுக்கு கரிம சருமத்தை கொடுத்த உடனே, அந்த ஆர்கானிக் சாம்பிள் கொடுத்த உடனே நீங்கள் அதை லைட்டாக ஸ்மெல் பண்ணி பார்த்து ஒரு கெஸ் பண்ணலாம். என்னென்ன கெஸ் பண்ணலாம், மீனுடைய மணமாக இருந்துச்சுன்னா அமீனாக இருக்கலாம், பாதாமுடைய மணமாக இருந்துச்சுன்னா பென்சால்டிஹைடாக இருக்கலாம். இப்போ ஃபீனாலுடைய மனம் வந்துச்சு அப்படின்னா ஃபீனாலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பழ சுவை, அதாவது நறுமணமிக்க சுவை இருந்துச்சு அப்படின்னா எஸ்டராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ இது மாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கரிம சேர்மமானது என்னென்ன சுவையில, அதாவது சுவைன்ற மனம் என்னென்ன மனத்துல இருந்தா என்னென்ன அறிவானல இருக்கும் அப்படின்றத இங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போன வகுப்புல நான் வந்து உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, எந்தெந்த வினை செயல் தொகுதிக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. இதுல அமீன் சொல்லிட்டு சொல்லிருக்காங்க பாருங்க, NH2 அப்படின்ற அமீனுக்கு என்ன மனம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மீனுடைய மனம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ மீனுடைய மனமா இருந்துச்சு அப்படின்னா அது மேபி அமீனாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு கரிம சேர்மத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட மனம் இருக்கு. அந்த மனத்தை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா என்னென்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணலாம். இது ஒன்லி வந்து கெஸ் பண்றதுக்காக மட்டும்தான், கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்போ மனம் அப்படின்ற அந்த சோதனையில என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம்லையும் பார்த்தீங்கன்னா ஆர்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அப்சர்வேஷன், இன்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. அதுல வந்து அப்சர்வேஷன் என்ன பார்க்குறோம் அப்படின்றது உற்றுநோக்கல்ல, அறிவானன்றது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது, சரியா? ஸோ அது மூலமா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மீனுடைய மனமா இருந்தா அமீனாகவும், அதே மாதிரி கசந்த பாதாம் அப்படின்னா நமக்கு வந்து என்னன்னா பென்சால்டிகைடாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா லிட்மஸ் தாள் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோதனை வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் சின்ன கிளாஸ்ல இதை யூஸ் பண்ணியிருப்பீங்க. ரெண்டு லிட்மஸ் தாள் வந்து இருக்கு. ஒன்று வந்து ப்ளூ லிட்மஸ் தாள் இருக்கு, இன்னொன்று ரெட் லிட்மஸ் தாள் வந்து இருக்கு. இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆசிடா பேஸா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ ப்ளூ லிட்மஸ் தாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆசிடை டெஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ரெட் லிட்மஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸை கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ இங்கே பாருங்க, இது ப்ளூ லிட்மஸ் பேப்பர். இந்த ப்ளூ லிட்மஸ் பேப்பரை நீங்க சாம்பிள்ல டிப் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்க ஆர்கானிக் சாம்பிளை லிக்விடாக இருந்தால் அப்படியே டிப் பண்ணலாம், இல்லைன்னா அது சாலிடாக இருந்துச்சுன்னா கரைச்சிக்கிட்டு டிப் பண்ணலாம். அப்படி டிப் பண்ணும்போது ப்ளூ கலர் வந்து ரெட்டாக மாறிடுச்சுன்னு வச்சுங்க, ரெட்டாக மாறி இருக்கா, அப்படி மாறிச்சுன்னா அது ஆசிட்னு அர்த்தம். இதுவே ரெட் லிட்மஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு, அதுதான் இங்க மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க, நீல லிட்மஸ் தாள் சிவப்பு நிறமாக மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தா அது கார்பாக்சிலிக் ஆசிடா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி தான் இங்கிலீஷ் மீடியமும் கொடுத்துருப்பாங்க, ப்ளூ லிட்மஸ் வந்து ரெட்டா மாறுது. இப்போ ரெட் லிட்மஸ் பேப்பர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து பேஸை செக் பண்றதுக்கு. இப்போ அது வந்து ரெட் கலர்ல இருக்கா, இங்க பாக்குறீங்களா, ரெட் கலர் இருக்கு பாருங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அங்க சாம்பிள் டிப் பண்ண மாதிரியே இதை நம்ம சாம்பிள் எடுத்துக்கிட்டு டிப் பண்ண போறோம். அப்படி டிப் பண்ணும்போது என்னவா மாறும் அப்படின்னா ரெட் கலர் லிட்மஸ் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூவா மாறும். அப்படி ப்ளூவா மாறுச்சு அப்படின்னா அது வந்து பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரியா? அப்படி ப்ளூவா மாறுச்சு அப்படின்னா பேஸ் வந்து காரம்னு அர்த்தம். அதான் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, சிவப்பு லிட்மஸ் தாள் வந்து நீல நிறமாக மாறுச்சு அப்படின்னா அது அமீன் போன்ற பேஸாக இருக்கலாம், காரமாக இருக்கலாம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சார் இதுவுமே கலரே சேஞ்ச் ஆகல, நான் வந்து ப்ளூ லிட்மஸ் வச்சு பார்த்தேன், ஆசிடுக்கு நான் கலரும் வரல, ரெட் லிட்மஸ் வச்சு பார்த்தேன் அப்பயும் கலர் வரல. அப்போ கலரே வரலன்னா நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆர்கானிக் சாம்பிள்ல கரிம சேர்மத்துல வந்து ஆசிடும் இல்லை, பேஸும் இல்லை, அமிலமும் இல்லை, காரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமாகும். அப்போ அதுதான் வந்து நம்ம இங்க பார்க்குறோம். அது மாதிரி எந்த கலர் சேஞ்சும் வரல அப்படின்னா மூணாவதா இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நீங்க எழுதணும். நிறமாற்றம் ஏதும் இல்லை, கார்பாக்சிலிக் அமிலம், ஃபீனால் மற்றும் அமீன் இல்லை அப்படின்றத நீங்க எழுதணும். சரியா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது மூணாவது டெஸ்ட், சோடியம் பைகார்பனேட்டுடன் வினை அப்படின்ற மூணாவது டெஸ்ட் வந்து பார்க்க போறோம். அதே மாதிரி இங்கிலீஷ்ல வந்து ஆக்ஷன் வித் சோடியம் பைகார்பனேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு சோதனை குழாயில 2 ml நம்ம சோடியம் கார்பனேட் எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சோண்டு வந்து நம்ம கரிம சேர்மத்தை சேர்க்கணும். சரியா? கரிம சேர்மம்னா நம்ம கொடுத்துருக்க சாம்பிள் எடுத்துக்கிட்டு நீங்க சோடியம் கார்பனேட்டையும் சேர்க்கலாம், ரெண்டு விதமா சேர்க்கலாம். அப்படி சேர்க்கும் போது உங்களுக்கு ரெண்டு நிகழ்வுகள் நடக்கலாம். ஒன்று வந்து நுரைச்சு பொங்கலாம், இல்லைன்னா நுரைத்து பொங்காம அப்படியே இருக்கலாம். நுரைத்து பொங்குச்சு அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சாம்பிள்ல கார்பாக்சிலிக் ஆசிட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நுரைச்சு பொங்கலை அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சாம்பிள்ல கார்பாக்சிலிக் ஆசிட் வந்து இல்லை, கார்பாக்சிலிக் அமில தொகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அதுதான் வந்து இப்போ நம்ம இங்க செய்முறையா பார்க்க போறோம். ஒரு சின்ன ஒரு அனிமேஷனா நீங்க பார்க்க போறீங்க, பாருங்க.
ஸோ இப்போ பாருங்க, நம்ம வந்து ஒரு டெஸ்ட் டியூப்ல சாம்பிள் எடுத்துக்கிட்டோம். சாம்பிள் லிக்விடாக இருக்கலாம், அப்படின்னா சாலிடாக இருக்கலாம். நீங்கள் சாலிடாக இருந்தால் கரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோடியம் பைகார்பனேட் இருக்கு. நம்ம அதை ஸ்பேச்சுலா மூலமாக எடுத்து டெஸ்ட் டியூப்ல போட போகிறோம். சரியா? இந்த அனிமேஷனை பாருங்க. சாம்பிளை கரைச்சிக்கணும் டெஸ்ட் டியூப்ல. உங்களுக்கு லிக்விடாக இருந்தால் அப்படியே எடுத்துக்கலாம், சாலிடாக இருந்தால் கரைச்சிக்கங்க. இப்போ ஒரு ஸ்பேச்சுலா எடுத்து நான் இப்போ டெஸ்ட் டியூப்ல போடும்போது நுரைத்து பொங்குச்சு அப்படின்னா நம்ம கொடுக்கப்பட்ட சாம்பிள் என்ன இருக்குன்னு அர்த்தம், கார்பாக்சிலிக் ஆசிட் வந்து இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை நுரைச்சு பொங்கவே இல்லை அப்படின்னா கார்பாக்சிலிக் அமிலம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுதான் இந்த சோடியம் பைகார்பனேட் டெஸ்டுடைய விஷயம். இப்போ நம்ம எடுக்கலாம். இப்போ எடுத்து ஒரு ஸ்பேச்சுலா போட்ட உடனே என்ன ஆகுதுன்னு பாருங்க. பாருங்க, இப்போ வந்து நுரைச்சு பொங்குதான், அப்படி பொங்குற மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன அனிமேஷன் காமிச்சிருக்காங்களா? இது மாதிரி வந்து உங்களுக்கு நுரைச்சு பொங்குச்சு அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சாம்பிள் என்ன இருக்குன்னு அர்த்தம், கார்பாக்சிலிக் ஆசிட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். நுரைத்து பொங்கலை அப்படின்னா கார்பாக்சிலிக் ஆசிட் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்த சோதனைக்கு போயிடலாமா? ஸோ அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த சோதனை வந்து போஷ் வினைபொருள் சோதனை. இது எதுக்கு உண்டான சோதனை அப்படின்னா ஆல்டிஹைடா கீட்டோனா அப்படின்றத நம்ம கெஸ் பண்றதுக்கான சோதனை. ஆல்டிஹைடு ஃபங்க்ஷனல் குரூப்பும் கீட்டோன் வினைசெயல் தொகுதியும் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு முறையானது சிறந்த ஒரு முறை. இதுல என்ன கலர் ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னா மஞ்சள் அல்லது ஆரஞ்சு சிவப்பு நிற எப்படி உண்டாகும். இதுல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு சோதனை குழாய் எடுத்துக்கிட்டு அதுல இருந்து 3ல இருந்து கரிம சேர்மத்தை நம்ம வந்து ஒரு 3 துளி சேர்த்துக்கணும். லிக்விடா இருந்தா சாலிடா இருந்தா கரைச்சிக்கணும். அது கூட 1 ml of posh வினைப்பொருளை சேர்த்து அடர் HCl சேர்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணி கூல் பண்ணணும். கூல் பண்ணோம்னா நமக்கு வந்து மஞ்சள் அல்லது ஆரஞ்சு சிவப்பு நிற எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் அதுதான் கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம ஆர்கானிக் சாம்பிள் கூட வந்து பார்த்தீங்கன்னா 3 ml of organic sample கூட போஷ் ரியேஜென்ட்டையும் அதுக்கப்புறம் கான்சன்ட்ரேட்டட் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடையும் சேர்த்து ஜஸ்ட் ஹீட் பண்ணி கூல் பண்ணால் நமக்கு இது மாதிரி ப்ரிசிபிடேட் வரும்ன்றது இங்கிலீஷ் மீடியம் புக்லையும் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாம்பிள் எடுத்துக்கிட்டு அது ஒரு டெஸ்ட் டியூப்ல எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அது கூட நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா போஷ் ரியேஜென்ட்டை சேர்க்க போகிறோம். போஷ் ரியேஜென்ட்னா ஒன்றும் இல்லை, 2,4-dinitrophenyl hydrazine அதுக்கு பேர். போஷ் ரியேஜென்ட்டை நம்ம சேர்க்கலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கான்சன்ட்ரேட்டட் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை சேர்த்து ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணோம்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மஞ்சள், ஆரஞ்சு, அது சிவப்பு நிற எப்படி வந்து உருவாகும். ரைட்டா? இப்போ நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்தாச்சு. என்ன சேர்க்கணும் அப்படின்னா போஷ் ரியேஜென்ட்னு சொல்லப்படுகின்ற 2,4-dinitrophenyl ஹைட்ரஜனையும் அதுக்கப்புறம் கான்சன்ட்ரேட்டட் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடையும் சேர்க்கணும். ஸோ இப்போ நான் சேர்க்கிறேன் பாருங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு என்ன கலர் ஃபார்ம் ஆகுதுன்னு பாருங்க, மஞ்சள் நிறம் வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இது மாதிரி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நமக்கு என்ன அர்த்தம், ஆல்டிஹைட் அல்லது கீட்டோன் இருக்கிறதா அர்த்தம். ரைட்டா? ஸோ இந்த டெஸ்ட் தான் வந்து போஷ் வினைபொருள் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இதை போஷ் ரியேஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லேப்ல வந்து வச்சிருப்பாங்க. அதோட டேரெக்டாக எடுத்து அப்படியே நம்ம சேர்க்கலாம். 2,4-டைநைட்ரோ ஃபினைலைட்ரசின் அப்படின்ற பேருக்கு பதிலாக போஷ் ரியேஜென்ட் அப்படின்றதும் இருக்கும். சரியா? இதுதான் வந்து இந்த டெஸ்ட்டு. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அது இங்கிலீஷ் மீடியத்துலையும் வந்து கீழே கொடுத்துருக்காங்க, ஆக்ஷன் வித் போஷ் ரியேஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அஞ்சாவதா பார்க்க போகிற டெஸ்ட் என்ன அப்படின்னா H2SO4, concentrated H2SO4 test. இது எதுக்கு உண்டானதுக்கு அப்படின்னா கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ் தராங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான டெஸ்ட் தான் இந்த டெஸ்ட். இது என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சோண்டு கரிம சேர்மத்தை எடுத்துக்கிட்டு அது கூட என்ன பண்ணோம் அப்படின்னா கான்சன்ட்ரேட்டட் H2SO4 வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு ஜஸ்ட் ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அந்த கருப்பு நிறத்துல வந்து ஒரு புகை மாதிரி அப்படியே வரும். கருகிய சர்க்கரையுடைய மானதுன்னு கரியாதல் நிகழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ அதுதான் வந்து கார்போஹைட்ரேட் உறுதி பண்றதான ஆய்வு. இது மாதிரி வரும். நீங்க பீக்கர்ல பாக்குறீங்க இல்லையா, நல்லா கருப்பா வந்து பொங்கிக்கிட்டு வருது பாருங்க. இது மாதிரி நீங்க அந்த டெஸ்ட் டியூப்ல நீங்க செய்யும் போது நல்லா பொங்கிக்கிட்டு வரும். அப்படி வந்துச்சுன்னா கார்போஹைட்ரேட் இருக்குன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கார்போஹைட்ரேட்னா என்னது, குளுக்கோஸ் இருக்குன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் தான் இங்கிலீஷ் மீடியத்துல நமக்கு சாரிங் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? ஜஸ்ட் அப்படியே கொஞ்சம் சாம்பிள் எடுத்துக்கிட்டு அது கூட நீங்க கான்சன்ட்ரேட் போட்டு ஜஸ்ட் ஹீட் பண்ணா போதும், நல்லா அப்படியே கருப்பு நிறத்துல அப்படியே பாம்பு மாத்திரை வரும் பாத்தீங்களா, தீபாவளி கொளுத்துறீங்களே அது மாதிரி நல்லா பொங்கி வரும். அப்படி வந்துச்சுன்னா நமக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கார்போஹைட்ரேட் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா அலிஃபேட்டிக் அண்ட் அரோமேட்டிக் தன்மையினை கண்டறியும் சோதனை. இதுக்கு முன்னாடி பார்த்தது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முதல் நிலை சோதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க. அதாவது ப்ரிலிமினரி டெஸ்ட். அதுல வந்து நம்ம கெஸ் பண்ணோம் என்னென்ன இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா எல்லாருமே நம்ம செய்தான் போறோம். அலிஃபேட்டிக்கா அரோமேட்டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற ஒரு சோதனை. என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்பேச்சுலான நிக்கல் கரண்டின்னு தெரியும் உங்களுக்கு. அதுல கரிம சேர்மத்தை எடுத்துக்கிட்டு புன்சன் ஃபிளேம்ல கொஞ்சோண்டு எடுத்துட்டு புன்சன் ஃபிளேம்ல அப்படியே வச்சு ஹீட் பண்ணணும். இங்க நீங்க பாக்குறீங்க இல்லையா, அது மாதிரி வச்சு ஹீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விதமான விஷயம் நடக்கலாம். ஒண்ணு வந்து புகையோட எரியலாம், கற்பூரம் எரியுது பாத்தீங்கன்னா புகையோட, அது மாதிரி எரியலாம். புகை இல்லாம எரியலாம். புகையோட எரிஞ்சதுன்னா, கற்பூரம் எரியற மாதிரி புகையோட எரிஞ்சதுன்னா அது வந்து அரோமேட்டிக் காம்பவுண்டு. புகை இல்லாம எரிஞ்சது அப்படின்னா அது வந்து அலிஃபேட்டிக் காம்பவுண்டு. சரியா? அதுதான் வந்து இங்க இங்கிலீஷ் மீடியத்துலையும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கு வந்து எரித்தல் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இங்கிலீஷ்ல வந்து இக்னிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த டெஸ்ட்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அலிஃபேட்டிக்கா அரோமேட்டிக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். இது ரிசல்ட்ல நீங்க எழுத போற ஒரு முக்கியமான வார்த்தை. ஓகேவா? அடுத்த டெஸ்ட்டுக்கு போலாமா?
அடுத்தது நிறைவுறாத தன்மையை கண்டறியதுக்கான சோதனை. இதுவும் கொஞ்சம் முக்கியமானது, ஏன்னா முடிவில் வந்து நீங்க எழுதுவீங்க. இதுல ரெண்டு சோதனைகள் இருக்கு. ஒன்று புரோமின் நீருடன் சோதனை, இன்னொன்று KMnO4 கரைசல் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான சோதனைகள் இருக்கு. ரெண்டுமே வந்து நிறைவுறாத தன்மையை கண்டறியும் சோதனை. இங்கிலீஷ்ல வந்து சேச்சுரேட்டட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அன்சேச்சுரேட்டட், சேச்சுரேட்டட். நிறைவுறாது அப்படின்னா அன்சேச்சுரேட்டட். இப்போ ஃபர்ஸ்ட் புரோமின் டெஸ்ட் பத்தி பார்க்கலாம். புரோமின் டெஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு டெஸ்ட் டியூப் எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு 2 ml வந்து புரோமின் வாட்டர் வந்து சேர்த்து குலுக்க சொல்லியிருக்காங்க. புரோமின் நிறம்னா அது வந்து ஆல்மோஸ்ட் மஞ்சள் கொஞ்சம் ஆரஞ்சு கலந்த கலர்ல இருக்கும். அந்த புரோமின் வாட்டர் வந்து சாம்பிள்ல சேர்க்க சொல்றாங்க. டெஸ்ட் டியூப் சாம்பிள் எடுத்துக்கிட்டு அதை சேர்க்க சொல்றாங்க. புரோமின் வாட்டருடைய நிறம் வந்து மறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுல நிறைவுறாத சேர்மம் இருக்குதா அர்த்தம், அன்சேச்சுரேட்டட் காம்பவுண்ட் இருக்குதா அர்த்தம். சரியா? அப்படி இல்லாம கலர் மறையுது, ஆனா அட் the same time வெண்ணிற வீழ்படி வருது அப்படின்னா, ஒயிட் பிரிசிபிடேட் வருது அப்படின்னா அதுல அரோமேட்டிக் சேர்மம் இருக்கிறதா அர்த்தம். ஓகேவா? நல்லா கவனிச்சுட்டே வாங்க. சார் நிறமே இழக்கல, நான் போட்ட கலர் அப்படியே தான் இருக்கு அப்படின்னா நிறைவுற்ற சேர்மம் இருக்கிறதா அர்த்தம். அப்போ மூணு விஷயம், புரோமின் வாட்டருடைய கரைசல் வந்து மறைஞ்சிருச்சு அப்படின்னா நிறைவுறாத சேர்மம் அன்சேச்சுரேட்டட். வெண்மை நிற வீழ்படிவு நிறமத்தோட நிகழ்ந்துச்சு அப்படின்னா அது அரோமேட்டிக் சேர்மம். நிறமே வந்து மறைவே இல்லை அப்படிதான் இருக்கு அப்படின்னா அது நிறைவுற்ற கரிம சேர்மம், சேச்சுரேட்டட் காம்பவுண்டு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா புரோமின் நீருடன் சோதனை. இது ஒரு முக்கியமான சோதனை, ஏன்னா இதே நீங்க வந்து முடிவில் எடுத்து எழுதுவீங்க, அதனால நல்லா படிச்சுக்கோங்க. இதனுடைய தொடர்ச்சி தான் வந்து KMnO4 கரைசல் சோதனை. இதுவும் அதே மாதிரி தான். ஒரு சோதனை குழாயில நம்ம கொஞ்சம் சாம்பிள் எடுத்துக்கிட்டு அது கூட 2 ml வந்து KMnO4 கரைசலை சேர்த்து குலுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. KMnO4 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊதா இளஞ்சிவப்பு நிறத்துல வந்து இருக்கும். அது நீங்க போட்டு குலுக்கும் போது அந்த KMnO4 கரைசலுடைய நிறம் வந்து மறைஞ்சிருச்சு அப்படின்னா, அங்க எப்படி நிறம் மறைஞ்ச உடனே நிறைவுறாத கரிம சேர்மம் சொன்னோமோ அதே மாதிரியே இங்கேயும் வந்து நிறைவுறாத கரிம சேர்மம் இருக்குதுன்னு சொல்ல போறோம். நிறம் மறைஞ்சதுன்னா, கலர் வந்து டிசப்பியர் ஆச்சுன்னா. சப்போஸ் KMnO4 கரைசலுடைய கலர் வந்து டிசப்பியர் ஆகலைன்னு வச்சுங்களேன், அதுல நிறைவுற்ற சேர்மம் வந்து இருக்கிறதா அர்த்தம். இது ரெண்டு டெஸ்ட்டுமே நீங்க எழுதி ஆகணும். முக்கியமான டெஸ்ட் நல்லா பாத்துக்கோங்க. ஓகே, நிறைவுற்ற சேர்மம் இருக்கிறதா அர்த்தம். இதுதான் வந்து புரோமின் வாட்டர் கூடவும் KMnO4 கூடவும் இருக்கிற டெஸ்ட். இதுல ஒண்ணு மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம் அனிமேஷனா. புரோமின் வாட்டர் கூட புரோமின் நீருடன் சோதனை வந்து நம்ம கொஞ்சம் இப்போ தெளிவா பார்க்கலாம். இங்கிலீஷ் மீடியத்துலையும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் கொடுத்துருக்காங்க. Bromine test with bromine water, test with KMnO4 solution அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பார்த்தாவே வந்து அந்த அர்த்தம் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ரைட்டா? Orange yellow colour of bromine water decolorised அப்படின்னா அது வந்து சப்ஸ்டன்ஸ் is unsaturated. அதே மாதிரி பிங்க் கலர் வந்து டீகலரைஸ்னா அது சப்ஸ்டன்ஸ் is unsaturated. No decolorisation அப்படின்னா அது சேச்சுரேட்டட். டீகலரைசேஷன்ல ப்ரிசிபிடேட் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா மட்டும் பிரசன்ஸ் ஆஃப் அரோமேட்டிக் காம்பவுண்ட்.
ஸோ இப்போ பாருங்க, இப்போ வந்து சாம்பிள் ஏ சாம்பிள் பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. Sample A sample A sample B அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்சேச்சுரேட்டட் ஒன்று, சேச்சுரேட்டட் ஒன்று, இது மாதிரி ரெண்டு இருக்கு. இதில் வந்து புரோமின் வாட்டர் வந்து இருக்கு. அதனுடைய கலர் வந்து ஆல்மோஸ்ட் இந்த பாட்டிலுடைய கலர் மாதிரி தான் இருக்கும். இப்போ அதுலேருந்து ஒரு ரெண்டு ட்ராப் எடுத்து சேச்சுரேட்டட் காம்பவுண்ட்லையும் அன்சேச்சுரேட்டட் காம்பவுண்ட்லையும் போட்டால் என்ன நடக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்காக இதில் வந்து ஏபி அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்றுல வந்து சேச்சுரேட்டட் இருக்குது, இன்னொருத்துல வந்து அன்சேச்சுரேட்டட் இருக்குது. இப்போ புரோமின் வாட்டர் வந்து நம்ம இதில் போடுறோம்னு வச்சுங்க. ஓகே, இப்போ புரோமின் வாட்டர் நம்ம வந்து ஏல போடுறோம். நல்லா பாருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அப்படியே மறையாம அப்படியே இருக்கு. கலர் மறையாம இருந்தா என்ன அர்த்தம்? சேச்சுரேட்டட் காம்பவுண்ட்னு அர்த்தம், கரெக்டா? இப்போ இதுவே நம்ம பில போட்டோம்னு வச்சுங்க, அது வந்து கலர் மறைஞ்சிரும். காரணம் என்னன்னா அது வந்து அன்சேச்சுரேட்டட் காம்பவுண்ட் தான் அர்த்தம். இதே மாதிரி தான் நீங்க அங்கேயும் வந்து செய்வீங்க. அப்போ ஒரு ஏன்ற டெஸ்ட் டியூப்ல நீங்க வந்து புரோமின் வாட்டர் எதுவுமே சேர்க்குறீங்க அப்படின்னா அது கலர் மறையாம அப்படியே இருக்கு அப்படின்னா, போடும்போது கலர் மறையுது அப்படின்னா, கலர் மறையாம இருக்கு அப்படின்னா அது வந்து சேச்சுரேட்டட் நிறைவுற்ற சேர்மம். ஓகே, கலர் மறையுதுன்னா அது வந்து அன்சேச்சுரேட்டட் நிறைவுறாத சேர்மம். ஓகே, அதுதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா குறிப்பிட்ட சில வினை தொகுதி உறுப்புகளுக்கான சோதனையை பத்தி பார்க்க போறோம். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தது முதல்நிலை சோதனைகள் அலிஃபேட்டிக்கா அரோமேட்டிக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, நிறைவுற்றுதான் நிறைவுறாதான் கண்டுபிடிக்குது. ஆனா இதுக்கப்புறம் வரப்போறது எல்லாமே வினைசெயல் தொகுதிக்கு உண்டான சோதனைகள். மேல 8 சோதனைகளையும் எல்லாருமே எழுதணும். ஆனா இதுக்கப்புறம் வர சோதனை யாருடைய சாம்பிள்ல என்ன வினைசெயல் தொகுதி இருக்கோ அவங்க உண்டான அதுக்கு உண்டான ஒரு சோதனை மட்டும் தான் எழுதணும், எல்லாத்தையும் எழுதக்கூடாது. இதை பத்தி நான் தெளிவா உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் சொல்றேன், எப்படி எழுதணுன்றத தெளிவா அடுத்த வீடியோல சொல்றேன். ஃபீனாலுக்கான சோதனை எப்படி எழுதுது அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.